கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல போறாரா, 4ஆம் இடத்துல பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சூப்பர் அமையும் பாருங்க. இப்ப என்னுடைய முதல் பண்ணே தான், வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்கணும், கடன் வாங்கியாச்சும் நீங்க வாங்கணும், அவ்வளவுதான் பாத்துக்கணும். உங்களுக்கு அந்த யோகம் வருது. இது வாங்க முடியல, இதுல பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்குன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, தடைகள் இருக்காது. இப்ப வீடு கட்டுவார், இடம் வாங்கி புது வீடு கட்டுவார். எடுத்து சொல்லணும் கும்பத்துக்கு பணத்துல அதுல போட்டு வீடு கட்டுவாருங்க. கண்டிப்பா கடன் இருக்கு, எந்த ரூபா கையில இருக்காது, ஆனா கட்டுவார். அந்த யோகங்கள் வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு கும்பராசி. அடுத்த பாயிண்ட் தான் வெளிநாடு வெளியூர். ஏதாச்சும் ஒரு இடத்த மாத்த போறீங்க, சேஞ்ச் பண்ண போறீங்க. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, ஒரு இடத்த மாத்தி அப்படியே சேஞ்ச் பண்ண போறீங்க, கண்டிப்பா நடக்கும். அப்புறம் வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அடுத்த பலன் என்ன? உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன். ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த ப்ரொமோஷனே கிடைக்கல, பல வருஷமா பார்த்தேன் கிடைக்கல, இப்ப கொடுப்பாரு ப்ரமோஷன். ஏன் கொடுப்பாரு? அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். எப்ப போவாரு? கரெக்டா ஜூன் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான். அது வேலை உத்தியோக ஸ்தானத்துல போகுது. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் இருக்கும், அங்க ப்ரமோஷனை கொண்டாந்து வைப்பார். நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுக்க போறார் வேலை உத்தியோகத்துல. தொழில் சூப்பரா இருக்கும், பட்டையை கிளப்புவாங்க. தொழில எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும். மெயினா இதை விட என்னன்னா திருமணம். நிறைய பேருக்கு திருமணமே நடக்கலைங்க, தடை போட்டு போச்சு, பேசி கிட்ட போன நின்னு போச்சு. இதுவரை எனக்கு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற சிந்தனை மன குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. இப்ப திருமணத்தை முடிப்பாரு. எடுத்த குரு பயிற்சி முதல் பயிற்சியே திருமணம் தான்.
இந்த குரு பகவான் சுக்கிரன் இருக்கு அப்படின்னா, சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ஒரு மனைவி கணவன் அமைகிறது, மனைவி அமைகிறதே வந்து ஒரு ஆண் ஜாதகத்துல ஒரு பெண் மனைவி எப்படி வருவா அப்படிங்கிறத கணக்கெடுத்துடலாம். அதனுடைய சுபாவம் எப்படி இருக்கும், நல்ல நிலையில இருக்குமா, இதெல்லாமே கணக்கெடுத்துடலாம். அப்ப அவங்களுடைய ஆட்சி பலம் எப்படி இருக்கும், மனைவியுடைய ஸ்தானம் எப்படி இருக்கு, அவர் வாழ்க்கையில நல்லதை அனுபவிக்க பிறந்தாரா கெட்டதை அனுபவிக்க பிறந்தாரா, இதுதான் உங்களுடைய விதி அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்லதா இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வெற்றி காலங்கள் உண்டு. இல்லை எதுவுமே நல்லா இல்லை, ஒரு கிரகம் கூட சரியா இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில தோல்வியே சந்திச்சிருப்பார். அப்போ அவரவருடைய சூழ்நிலை என்னவோ, அவரவருடைய கிரகங்களுடைய அமைப்பு என்னவோ, அதுக்கான ஒரு பலன் தான் கண்டிப்பா நடந்தே தீரும்.
உங்க அம்மா வழியில இருந்து வந்த உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் மாறப்போகுது. அதே போல சொத்து பத்துக்கள், ஆமா, உறவுகளில் நீண்ட நாளா கிடைக்காத சொத்து பத்துக்கள்லாம் இந்த காலத்துல கிடைக்கும். ஆமா, மாமன் வழியில இருந்து வந்த தகராறுகள் நீங்க நட்பு பாராட்டக்கூடிய உறவினர்கள் ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க தொழிலை வளர்த்து விட போறார். உங்களுக்கு தொழிலை வளர்த்து விட போறார் இந்த குரு.
10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய இடமா அந்த இடம் இருக்குது. செவ்வாய் காரகம். அப்ப என்ன மாதிரி தொழில்களை உங்களுக்கு வளர்த்து விடுறார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கட்டிடம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் செய்கிறவங்க, அடுத்து மட்டும் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன்ல பார்த்தீங்கன்னா உதிரி பாகங்கள் அப்படின்னு சொல்ல, அதாவது அதற்கு தேவையான உபகரணங்களை விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஆமா, அந்த தொழிற்சாலைகள் உற்பத்தி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல வளர்ச்சி, அது சார்ந்த துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது, நல்ல மாற்றம் ஏற்பட போகுது.
கொடுப்பதற்குத்தான் இந்த உலகத்திலே அவதரித்திருக்கிறார்கள், நம்மளை துன்பப்படுத்துவதற்கு இல்லை. சில விஷயங்களை பயிற்சிகள் கொடுக்கும் பொழுது கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போ அதாவது சொல்லுவாங்களா, அலைகள் இல்லாத கடலிலே பயிற்சி எடுக்க முடியாது. அலைகள் இல்லாத இடத்துல படகு ஓட்டி பயிற்சி எடுக்க முடியுமா? முடியாது. அலைகள் அதிகமாக இருந்தால் தான் பயிற்சி எடுக்க முடியும். அப்ப அலைகள் அதிகமா புயல் காலத்துல எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பயிற்சியினுடைய நோக்கமே. அதனாலதான் வந்து கஷ்ட காலத்துல நீங்க இப்ப வந்து பயிற்சி எடுத்து தளர்ந்து மீண்டு அந்த நெளிவு சுழிவா எங்க பாயணும், எங்க பதுங்கணும், எங்க அமைதியா இருக்கணும், எங்க கோவப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். ரெண்டாவது, நல்லவர்கள் கெட்டவர்கள் இவர்களெல்லாம் காட்டி கொடுத்துருவாரு. இந்த காலகட்டம்லாம் இப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் உள்ளதை உள்ளபடி சொல்லப்போனா அடியேனும் இதில் உட்பட்டவன் தான், மீண்டு தான் எந்திரிச்சு வந்திருக்கேன். ஏன்னா அனுபவமே சிறந்த ஆசிரியன். உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். கஷ்டங்கள் உங்களுக்கு விலகிரும், கவலைப்படாதீங்க. இந்த வர்ற குரு உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகிறார்.
பெயர்ச்சி லாபம் கிடைக்கும், நிறைய பேர் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க. கமிஷன் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே டாப்ல போவாங்க. இந்த துறையெல்லாம் மருத்துவத்துறை நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. கெமிக்கல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த துறை சார்ந்த விஷயம். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டாப்ல கொண்டு போவார். மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, போலீஸு, இராணுவ சம்மந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சூப்பரா கொடுக்குது. கரெக்டா போனா கரெக்டா ஜெயிக்கலாம். வெளியில தான் எல்லாத்துக்கும் இடமாற்றம் தான் நிறைய பேருக்கு வருது. இதை கண்டிப்பாக அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறார். இதுதான் குரு பெயர்ச்சி கும்பத்துக்கு. பெண்கள் எல்லாம் சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் வரப்போகுது. எந்த காரியம் இருந்தாலும் வெற்றியை பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்காரு. இந்த உச்சம் பெற்ற கிரகமாகப்பட்டது ஒரு தொழில், கவர்மெண்ட்டு, இந்த மாதிரிலாம் கூட அமைச்சு தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது இந்த எல்லா ராசிக்குமே நம்ம சொல்லக்கூடியது நல்லா இருக்கு. ஒரு 70% 80% இருக்கு. உங்களுடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து தான் மற்ற பலன்கள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு வர்றோம். சரி, இந்த ராசியில மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்காக இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல இருக்காரு. அந்த வாக்குஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு 5க்கும் 8க்கும் உள்ள அதிபதி புதன் பகவானோட சேர்ந்து நீசம் பெற்ற கிரகத்தோட சேர்ந்து ராகுவோட இருக்காரு. அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்னு சொல்லிட முடியாது, இதுக்காக கெட்ட விஷயம்னு சொல்ல முடியாது. அவரவர் அமைவை பொறுத்து அவரவருக்கு நடக்கும்.
மற்றவங்க செய்யற செயலுக்கு நீங்க பழி, வீண் பலி அப்படிங்கிறது உங்க மேல சுமத்தக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல ஜென்மச்சனி காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, செயல்பட வேண்டிய விஷயம். எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகளில் ரொம்ப கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல நட்பு வட்டாரங்களை ரொம்ப சீராக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டிய காலமாக கும்பராசினியர்களுக்கு இருக்கு. அந்த வகையில 8, 10, 12ஆம் இடங்களை குரு பார்க்கறதுனால 8ஆம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய, இடமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதே போல தொழில் அப்படிங்கிறது தொழில் சார்ந்த அறிவையும் தொழில் சார்ந்த முன்னேற்றத்தையும் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க தொழில்ல ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னாக்க வெளியூர் வெளிநாடு சென்று பணம் ஈட்ட பொருள் ஈட்ட திடீர் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது.
தாய் போல வர்றார், தாய்ஸ்தானத்துக்கு வர்றார். நாலாம் பார்வையாக மாத்திருஸ்தானம். உங்களது தாய், தாய் மாமன், தாய் மாமனை கூட சொல்லலாம். தாய் மாமன்னா ஆறாம் இடம் தான், ஆனா தாய் மாமனே சொல்லலாம். தாய் மாமன் மூலமாக உதவிகள்லாம் வரும். குருபவன் உங்களுக்கு உங்களை கையை பிடித்து கொண்டு காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு வருகிறார். அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. புரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களை காப்பாற்றுவதற்கு வருகிறார். அதே போல சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரனுடைய அதிபதி ராகு ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசியிலிருந்து இரண்டாம் பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அதே போல ராசியிலிருந்து நேரடியாக சமசப்தம ஸ்தானத்திலே உங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தை நேரடியாக உங்களுக்கு கேதுவை பார்ப்பதினால் நல்ல தெளிவு கிடைக்கும், சிந்தனை கிடைக்கும். ஆனால் சிந்தனையை சிதற விட்டுறக்கூடாது, தவறான பாதையில கொண்டு போய் விட்டுறக்கூடாது. இந்த காலகட்டத்திலே பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த ஏழரை சனி காலத்துல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதுல தடுமாறிடக்கூடாது. ஆனா குரு பகவானுடைய வழிபாடு உங்களை இந்த வருட காலத்திலே காப்பாற்றும். எனவே அடுத்தபடியாக அவிட்ட நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய் உங்க ராசியிலே மூன்றாம் இடத்துல செவ்வாய் அதிபதி. அதே போல 10ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாய் தான். 10ஆம் இடத்திலே ராகு கேதுவும் உச்சம் பெற்று இருக்கிறார்கள் தொழில் ஸ்தானத்திலே. அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கும்பராசிக்காரர்கள் யாருமே முதலாளி ஸ்தானத்துல இருப்பீங்க, கவனமா இருங்க. வேலை ஆள்கிட்ட கடிஞ்சுக்கிறாதீங்க, வேலை ஆள்கிட்ட எரிஞ்சு விழாதீங்க. உங்க மேனேஜர்கிட்ட, உங்களுக்கு கீழே உள்ள சூப்பர்வைசர்கிட்ட கவனமா இருந்துக்குங்க. நீங்க யார்கிட்டையும் அதிகமா பேசி கோபத்தை உண்டு பண்ணி பகையை வளர்த்துக்கிறாதீங்க. இந்த காலம் உங்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலம் நல்ல ஒரு கனிவான காலம். குரு பகவான் உங்களை காப்பாற்ற வருகிறார். கும்பராசி என்பது உங்களுக்கு இந்த 2024 குரோதி சித்திரை வருட குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு சுப பலன். தைரியமா இருங்க, தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. நன்றி.